சுவாமி சதுரகிரி சஞ்சீவி பிலாவடி கருப்பசாமி சந்தன மகாலிங்கமூர்த்தி சுந்தரமூர்த்தி sathuragiri sithargalai போற்றி. அன்னை ஸ்ரீ ரேணுகா பரமேஸ்வரி தாயை தொட்டிச்சி அம்மாவை போற்றி. நம்ம இப்போ பார்க்க போகிற வீடியோ என்னங்கன்னா, செய்வினை ஏவல் பில்லி சூனியம் மற்றும் துஷ்ட சக்திகளை விரட்டக்கூடிய மூலிகை தூப சாம்பிராணி பவுடர் தயாரிப்பது எப்படி என்பதுதாங்க இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த மேற்கூறிய இந்த பொருட்களை நீங்களே சேகரித்து தூப பவுடராக ஆக்கி உங்கள் வீடுகளில் இருக்கக்கூடிய துஷ்ட சக்திகளாகிய ஏவல் பில்லி சூனியங்களை உடனே நீங்கள் விரட்டி விடலாம். முதலில் இந்த பொருட்கள் வெண்கடுகு, சாதா கடுகு, மிளகு, மருதாணி விதை, பட்டை பூ, கருப்பு மஞ்சள், கருஞ்சீரகம், பேய் மிரட்டி இலை, பசுஞ்சாணம், சந்தனம், ரோஜா இதழ், அருகம்புல். இந்த மேற்கூறிய 11 பொருட்கள் மீண்டும் சொல்கிறேன். மிளகு, கடுகு, வெண்கடுகு. கடுகு என்பது சாதா கடுகை போட்டுக்கொள்ளலாம், வெண்கடுகும் சேர்த்தாலும் விசேஷம்தான். மருதாணி விதை, பூ பட்டை, கருப்பு மஞ்சள், கருஞ்சீரகம், பேய் மிரட்டி, பசுஞ்சாணம், சந்தனம், ரோஜா இதழ், அருகம்புல். மேற்கூறிய பொருட்களை சம அளவு எடுத்து இடித்து பொடி செய்து உங்கள் வீடுகளில் தூபம் அல்லது புகை இட்டால் உங்கள் வீடுகளில் இருக்கக்கூடிய ஏவல் பில்லி சூனியம் மற்றும் துஷ்ட சக்திகள், செய்வினைகள் மற்றும் துஷ்ட ஆத்மாக்கள் உடனே வெளியேறிவிடும். மேலும் கண் திருஷ்டி மற்றும் பல கோளாறுகள் உடனே நீங்கிவிடும். இத்தகைய காரியங்கள் செய்தால் உங்கள் வீடுகளில் இருக்கக்கூடிய துஷ்ட சக்திகள் உடனே ஓடிவிடும். இது சாட்சாத் உண்மை, அனுபவத்திலும் கண்ட உண்மையாகும். மேற்கூறிய மூலிகை பவுடர் எங்களிடம் இருக்கிறது. இந்த வசிய சாம்பிராணி மற்றும் துஷ்ட சக்திகளை விரட்டக்கூடிய பவுடர் நீங்கள் எங்களிடமும் வாங்கிக் கொள்ளலாம். சாட்சா சதுரகிரி சுந்தர மகாலிங்கத்தின் அருள் ஆசியுடன் இந்த மூலிகை பவுடர் உங்களுக்காண்டி தயாரித்து கொடுக்கிறோம். நீங்கள் இந்த மூலிகை பவுடரை வாங்கி உபயோகப்படுத்தினால் உங்கள் வீடுகளில் இருக்கக்கூடிய துஷ்ட சக்திகள் மற்றும் ஏவல் பில்லி சூனியம் உடனே நீங்கிவிடும். மேலும் கண் திருஷ்டி பிரச்சனை உடனே குணமாகிவிடும். உங்கள் உடம்பில் இருக்கக்கூடிய கை கால் வலி மற்றும் தீராத வியாதிகள் உடனே ஓடிவிடும். மேலும் சதுரகிரி சுந்தர மகாலிங்கத்தின் ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்பொழுதும் இருக்கும். மேலும் இத்தகைய பசுஞ்சாணம் மூலிகை பவுடரை நீங்களும் தயாரித்து கொள்ளலாம், எங்களிடமும் வாங்கிக் கொள்ளலாம். அனைவரும் நம்ம யூடியூப் வீடியோக்கள் சப்ஸ்கிரைப், லைக் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்ளும். சிவாய நமக.